அனைவருக்கும் வணக்கம். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்திற்கு அருகில் உள்ள dhalavaipuram மற்றும் அருகில் உள்ள சில கிராமங்களில் பெண்களுக்கான உயர்தர நைட்டி ஆடைகள் தயாரிக்கப்படுகின்றன. தமிழ்நாட்டில் மிகப்பெரிய நைட்டி உற்பத்தி நிலையமாக இந்த இடங்கள் இப்பொழுது திகழ்வதாக கூறுகிறார்கள். பொதுவாக இந்த குற்றால சீசன் தொடங்கிய பிறகு நாம் குற்றாலம் செல்வோம், அப்புறம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் போய் ஆண்டாளை தரிசிப்போம். அந்த மாதிரி சமயத்தில் இந்த ஊருக்கெல்லாம் நாம் சென்று காட்டேஜ் இண்டஸ்ட்ரியாக குடிசை தொழிலாக நடைபெறுகின்ற இந்த நெசவு தொழிலுக்கு நாம் ஆதரவு கரம் நீட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவு. பொதுவாக இங்கு உற்பத்தியாகும் இரவு பெண்கள் அணியக்கூடிய ஆடையான நைட்டி இங்கே விலை மலிவாகவும் தரமானதாகவும் கிடைக்கிறது என்று கூறுகிறார்கள். இந்த உடைகளை பற்றி வடலூர் சுந்தர அறவாழி அவர்கள் கூறுவதை இப்பொழுது நீங்களே கேளுங்கள்.
ராஜபாளையம் முன்பு ஒரு காலத்தில் நெசவு தொழிலுக்கு மிகவும் பிரசித்தி பெற்ற ஊராக இருந்தது. கோவை எவ்வாறு தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் எனப்பட்டதோ அதுபோல் ராஜபாளையமும் விருதுநகரை ஒட்டிய விருதுநகர் மாவட்டம் கரிசல் மண் பூமி என்பதால் இங்கு பிரதானமாக பருத்தி விளைபொருள், பருத்தி விளைந்ததால் நூல் நெசவு பிரதானமாக இருந்தது. அதனையொட்டி தற்பொழுது நூல் நெசவு தொழில் நலிந்த நிலையில் ஆடை வடிவமைப்பில் ராஜபாளையம் ஒட்டிய தளவாய்புரம் மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராமங்களில் நைட்டி உள்பாவாடைகள் தயாரிக்கும் குடிசை தொழிலாக எல்லா கிராமங்களிலும் நடந்து வருகிறது. அதனையொட்டி தாங்கள் இப்பொழுது பார்க்கும் தளவாய்புரம் புத்தூர் கிராமத்தில் திரு முத்து என்பவரது இல்லத்தில் நைட்டி தயாரிக்கும் இடத்தில் நாம் குழுமியுள்ளோம்.
சிறுதொழில் செய்யும் நெசவாளர்களுக்கு நாம் பக்கபலமாக இருப்போம். சிறு வியாபாரிகளை ஊக்குவிப்போம். நன்றி, வணக்கம்.